கோவை காந்திபுரத்தில் செம்மொழி பூங்கா பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. மாநகராட்சி சார்பில் 16 கோடி ரூபாய் செலவில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த பூங்காவாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். மேலும் பூங்காவிற்கு வருகை தரும் பெரியவர்களுக்கு 15 ரூபாயும் குழந்தைகளுக்கு 5 ரூபாயும் நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது.
வியாழக்கிழமை தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஃபர்தராக வந்து இது எல்லாமே நல்லா பப்ளிக் கிட்ட நல்லா ஸ்ப்ரெட் ஆகி ஒரு சாட்டர்டே சண்டேல பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப க்ரௌட் ஆகும். நம்ம மார்னிங் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இப்போ வந்து பீப்புள்ஸ் வந்து அப்படியே ரொம்ப வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வர்றாங்க இப்போ.
இங்கே எல்லாமே வியூஸ் நல்லா இருக்குது. இவ்வளோ நாள் எல்லாம் வஉசி அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த இடம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சில்ட்ரன்ஸ்க்கு நிறையா ப்ளே ஏரியாலாம் நல்லாயிருக்கு. அது போக வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி, ஸோ அந்த சுற்றி ஃப்ளவர் டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது.
கோயம்புத்தூரில் இந்த மாதிரியான ஒரு பிளேஸ் வந்து ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கனால வந்து என்ஜாய் பண்ணலாம். வீக்கெண்ட்ஸில் வந்தோம்னா மெயினாக சில்ட்ரன்ஸ்க்கு ரொம்பவும் யூஸ் நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு பொழுதுபோக்கு சாதனம் ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு மிக்க நன்றி.